1.5 மாசமாக கொடுத்த கமிஷன் அலுவலகத்தை கொடுத்த வழக்குல கம்ப்ளைண்ட்ல எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காதனால நாங்க இன்றைக்கு மகளிர் ஆணையத்தின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து, தமிழக அரசின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து இன்னைக்கு ஜாய் கிறிஸ்டலாவுக்காக ஒரு வழக்கறிஞர் என்ற முறையில் நான் வந்திருக்கேன். ஏனென்றால் இவங்க வந்து திருமணம் செய்து 2.5 வருடமாக அவங்களோட குடும்பம் நடத்திவிட்டு ஒரு குழந்தையுமே கொடுத்து விட்டு சென்று விட்டார். அவர் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், எல்லா ஊடகங்கள்லயும், எல்லா யூடியூப் சேனல்ல, எல்லா ஊடகங்களும் பார்த்திருப்பீங்க. இந்த வழக்கு வந்து நான் எதுவுமே புதுசாக எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச வழக்கு. எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நபர் ஒரு குற்றத்தை செய்துவிட்டு அவர் மீது காவல்துறையில் நாம் கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு கூட, புகார் அளித்த பிறகு கூட இன்று வரையும் ஒரு நடவடிக்கையை எடுக்கவில்லை என்றால், சாதாரண படிக்காத கிராமப்புறங்கள் இருக்கின்ற பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற வன்முறைகள், குற்றங்கள், அந்த பெண்களுக்கு எதிராக செயல்படுகின்ற ஆண்கள் மீது எப்படி காவல் அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்கள் என்பது எனக்கு மிகப்பெரிய சந்தேகம். ஒரு வருவார், ஒருவர் ஏமாற்றுவார், ஒரு குழந்தையை கொடுப்பார், அவர் இந்த சமுதாயத்தில் எங்க வேணாலும் சுற்றி கொண்டே இருப்பார். அவர் மீது எந்த ஒரு கம்ப்ளைண்டோ எந்த ஒரு புகாரும் எடுக்கப்படாது, விசாரிக்கப்படாது என்றால் அது வந்து எனக்கு மிக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவும் ஒரு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு வழக்கறிஞராக எனக்கு அதிர்ச்சியாக இருக்கின்றது. இது போன்ற குற்றங்கள் எந்த பெண்ணுக்கு எதிராக நடந்தாலும் காவல் அதிகாரிகள் உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் தமிழக அரசாங்கமும் தொடர்ச்சியாக அறிவுறுத்தல் கொடுத்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் எங்கோ ஒரு இடத்தில் தவறுகள் நடந்து கொண்டே இருக்கின்றது. அது களையப்பட வேண்டும். இந்த பிறக்காத ஒரு குழந்தைக்கு நீதி கிடைக்க வேண்டும். இந்த குழந்தை என்ன பாவம் செய்தது? இந்த குழந்தை வந்து என்ன தவறு செய்தது? அது சம்பந்தப்பட்டவர் நீதிமன்றத்தில் சிவில் வழக்குகளை தாக்கல் செய்து கிரிமினல் குற்றத்திலிருந்து தப்புவதற்காக 2 வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தால் அதில் கூட நீதியரசர் அவர்களுக்கு எந்த ஒரு ஸ்டே கொடுக்க மாட்டேன் என்று மறுத்துவிட்டார். ஏனென்றால் அந்த பெண் எழுப்பியது மிக சீரியஸான ஒரு கேள்வி, சீரியஸான ஒரு வழக்கு இது. இதில் வந்து நீங்க சிவில் கேஸாக வந்து நீங்க தாக்கல் செய்திருக்கிறீர்கள், நான் வந்து ஸ்டே தரமாட்டேன் நீதியரசர் மறுத்துவிட்டார். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாங்க மகளிர் ஆணையத்தை வந்திருக்கோம். ஏன்னா இவங்க பிரெக்னன்சியோட அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்காங்க. குழந்தை எந்த நேரத்துக்கும் பிறக்கின்ற ஸ்டேஜில் இந்த குழந்தை இந்த உலகத்துக்கு வரும்போது தன் தகப்பன் யார் என்று தெரியாத ஒரு சூழல் இந்த தமிழகத்தில் நடக்கக்கூடாது. இந்த பூமி என்பது பெண்களை பாதுகாக்கின்ற போற்றுகின்ற ஒரு தமிழகம். இங்க இருக்கின்ற ஒவ்வொரு பெண்ணையும் பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு எல்லாரோட கடமையும் கூட.
பெண்களுக்கு எதிரான வழக்கு எதுவாக இருந்தாலும் 3 மாதத்துக்கு விசாரித்து அதை முடித்து வைக்க வேண்டும்னு தமிழக அரசு வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது காவல்துறை இதில் இந்த அளவுக்கு மெத்தனம் காட்டுவது எதனால நினைக்கிறீங்க?
எனக்குமே ஒரு அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து 25 வருடமா வழக்கறிஞரா சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு காவல் நிலையத்தில் அணுகி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா, காலையில் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா சாயந்தரத்துக்குள்ள சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து விசாரிப்பார்கள், வரவில்லை என்றால் சம்மன் அனுப்புவார்கள். இதுதான் நடைமுறையா இருந்தது. ஆனா இந்த வழக்குல கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்னும் 1.5 மாதங்கள் ஆகிவிட்டது. எந்த ஒரு நடவடிக்கையோ குற்றவாளி தவறு செய்தவரை கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லை. அவருக்கு ஒரு VIP treatment தராங்களோன்ற ஒரு எண்ணம் இருக்கு. இன்னொன்று, ஜாயோட வழக்கு மட்டும் கிடையாது. ஜாய்க்கு வந்து தொடர்ச்சியாக பெண்கள் வந்து அவங்களுக்கு நிறைய பேர் வந்து தொடர்பு கொண்டுட்டு இருக்காங்க, என்னையும் தொடர்பு கொள்றாங்க. அவர் madhampatti rangaraj அவர்கள் வந்து நிறைய பெண்களை இதை போன்று ஏமாற்றி விட்டார் என்று 10க்கும் மேற்பட்ட பெண்கள் எங்களை அணுகியிருக்கிறார்கள். அதையும் நீதிமன்றத்தில் நாங்கள் வந்து கொடுக்க போகின்றோம். அந்த அந்த ஆவணத்தெல்லாம் சேகரித்திருக்கின்றோம். அந்த பெண்களும் இவர் மீது கம்ப்ளைண்ட் கொடுக்க முன்னுக்கு வர தயாராக இருக்கின்றார்கள்.
மகளிர் ஆணையத்தில் கொடுத்துருக்க அவங்க தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க?
அவங்க உடனடியாக விசாரிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நன்றி.
யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்களா மேடம் அவர் மேல நடவடிக்கை?
அது அப்படிதான் எனக்கு தெரியல.
சரி, என்னென்ன மாதிரியான ஆதாரங்கள் இருக்கு, டாக்குமெண்ட்ஸ்?
ஆதாரங்கள் எல்லாம் நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. விமன் கமிஷன்ல கொடுத்திருக்கோம், சென்னை கமிஷனர் ஆபீஸ்ல கொடுத்திருக்கோம்.
ஆணையத்தில்
அதை தாண்டி சென்னை கமிஷனர் ஆபீஸ்ல கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு ரிமைண்டர் கம்ப்ளைண்ட் கூட நம்ம டிஜிபிக்கு அனுப்பிச்சிருக்கோம், அடையார் டிசிக்கு அனுப்பிச்சிருக்கோம், திருவான்மியூர் இன்ஸ்பெக்டருக்கு அனுப்பிச்சிருக்கோம். ஏறாத கதவுகளே கிடையாது, தட்டாத கதவுகளே கிடையாது. ஆனா ஒரு பெண்ணுக்கு எதிரான குற்றத்தை இப்படி ஒரு ஹேண்டில் பண்றது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நன்றி.
திருமணம் பதிவு செய்யப்பட்டிருக்கா மேடம்? பதிவு செய்யப்பட்டிருக்கு ரெண்டு பேரும் பதிவு செய்யப்பட்டு.
இந்த திருமணம் நடந்திருக்கிறது, திருமணம் நடந்திருக்கின்றது, அதற்கான ஆவணங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு எல்லாமே ஊடகத்தை தெரியும் என்ன நடந்துட்டு இருக்கு, நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்குன்னு தெரியுது. மற்ற விஷயங்கள் எல்லாம் நீதிமன்றத்தில் பேசுவோம்.
இந்த வழக்கு தொடர்ந்த பிறகு உங்களை வேற யாராச்சும் தொடர்பு கொண்டு ஏதாச்சும் த்ரெட்டன் கொடுக்குறாங்களா, இல்லை வேற என்ன மாதிரி அச்சுறுத்தல் உங்களுக்கு வருது?
சென்டரா வாங்க சார்.
இல்லை, மிரட்டல் வரல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குழந்தைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன்னா இப்போ நான் டெலிவரி ஸ்டேஜில் இருக்கேன். அது வந்து ஏன்னா வந்து அவங்க என்ன வேணாலும் அதை பண்ணலாம் அந்த குழந்தைய. ஸோ அதனால எனக்கும் என் குழந்தைக்கும் என்ன நடந்தாலும் அது madhampatti rangaraj அவர் தான் பொறுப்பெடுத்துக்கணும்.
மேடம், 10க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து அவரிடம் வந்து ஏமாந்துருக்கிறதா உங்களுக்கு எப்படி தகவல் வந்தது மேடம்?
அவங்க தரப்புல இருந்து யாராச்சும் உங்களை தொடர்பு கொண்டாங்களா?
அது
என்னை அப்ரோச் பண்ணாங்க,
உங்க அப்ரோச் பண்ணி என்ன சொன்னாங்க?
அதை நாங்கள் கோர்ட்டில் சொல்லியிருக்கோம்.
சரி சரி, ஓகே, thank you.
இந்த வழக்கு தொடர்ந்த பிறகு உங்களை வேற யாராச்சும் தொடர்பு கொண்டு ஏதாச்சும் த்ரெட்டன் கொடுக்குறாங்களா, இல்லை வேற என்ன மாதிரி அச்சுறுத்தல் உங்களுக்கு வருது?
சென்டரா வாங்க சார்.
இல்லை, மிரட்டல் வரல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குழந்தைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன்னா இப்போ நான் டெலிவரி ஸ்டேஜில் இருக்கேன். அது வந்து ஏன்னா வந்து அவங்க என்ன வேணாலும் அதை பண்ணலாம் அந்த குழந்தைய. ஸோ அதனால எனக்கும் என் குழந்தைக்கும் என்ன நடந்தாலும் அது madhampatti rangaraj அவர் தான் பொறுப்பெடுத்துக்கணும்.
மேடம், 10க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து அவரிடம் வந்து ஏமாந்துருக்கிறதா உங்களுக்கு எப்படி தகவல் வந்தது மேடம்?
அவங்க தரப்புல இருந்து யாராச்சும் உங்களை தொடர்பு கொண்டாங்களா?
அது
என்னை அப்ரோச் பண்ணாங்க,
உங்க அப்ரோச் பண்ணி என்ன சொன்னாங்க?
அதை நாங்கள் கோர்ட்டில் சொல்லியிருக்கோம்.
சரி.